வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக நம்ம சேனலில் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து கிரிக்கெட் கணிப்புகள் வந்து வழங்கின்னு இருக்கோம். வேர்ல்டு கப் 2024 அந்த இதாக போயின்னு இருக்குது. 11வது மேட்ச் USA vs Pakistan. இந்த மேட்ச்சு 11வது மேட்சாக நடக்குது. 6ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வியாழக்கிழமை. நம்ம நாட்டிலேயும் வியாழக்கிழமை, அந்த நாட்டிலேயும் வியாழக்கிழமை தான். நம்ம வந்து நைட்டு 9 மணிக்கு வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது நம்ம நாட்டு டைம் பிரகாரம். பட் அவங்க நாட்டு டைமுக்கு 10:30 AM காலையில் கிராண்ட் பெராரி ஸ்டேடியம் டல்லாஸ் அப்படின்ற இடத்துல நடக்குது. மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது பிரகாரம் ஒரு 3 லக்னமும் ஒரு ராசியும் வருது. கிட்டத்தட்ட சந்திரன் வந்து ரிஷப ராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரம் 1வது பாதத்தில் வந்து பயணம் செய்கிறாரு. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம், பூச நட்சத்திரம் 4வது பாதம் அப்படின்ற இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட டெக்சாஸ் அப்படின்ற இடத்துல தான் இந்த பர்டிகுலராக அந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டல்லாஸ் அப்படின்றது ஒரு 4-5 இடத்துல இருக்குது. அது வந்து இந்த டெக்சாஸ் அப்படின்ற இடத்த தான் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். அதிகமாக செகண்ட் பேட்டிங் வந்து யார் ஏன் வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றின விளக்கம் வந்து நைட்டு வந்து இன்னைக்கு நைட் நான் வந்து சொல்கிறேன். யூஎஸ்ஏ டீமில் யார் யார் வந்து இன்னைக்கு விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Monank Patel, Steven Taylor, Andries Gous, Aaron Jones. அந்த ஆரோன் ஜான்ஸ் தான் போன மேட்ச்சில் வந்து சூரசம்ஹாரம் பண்ணாருன்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட கனடாவை. அப்படிப்பட்ட ஒரு அடி. Corey Anderson, Harmeet Singh, Nitish Kumar, Jasdeep Singh, Saurabh Andre Baker, Ali Khan, Shadley van Schalkwyk அப்படின்றவங்களும் ஷெல்வியாக் அப்படின்றவங்களும் வந்து யூஎஸ்ஏ டீமில் வந்து பிளேயிங் லெவனில் இடம்பெறதுக்கு வாய்ப்புள்ள பிளேயர்ஸ். பாகிஸ்தான் டீமில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான், உஸ்மான் கான், ஃபக்கர் சமான், சதாப் கான், அசாம் கான், இஃப்திகர் அகமது, அப்ராஸ் அகமது, ஷஹீன் ஷா அஃப்ரிடி, முகமது அமீர், ஹாரிஸ் ரஃப், நசீம் ஷா இவங்களாம் வந்து பாகிஸ்தான் டீமில் வந்து இடம்பெறுவதற்கு வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ். அந்த டாஸு இந்த மேட்ச் ப்ரெடிஷன் வந்து நம்ம வந்து ப்ரைமில் பண்ணியிருக்கோம் பெய்டு மெத்தடில். விருப்பம் உள்ளவர்கள் இது பண்ணிக்கலாம். அதோட ரிசல்ட் எல்லாமே வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்டேட் பண்ணுறோம் எப்பயுமே வந்து டெலிகிராம் சேனலில். ஸோ அதையும் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. யூஎஸ்ஏ டீமில் இன்றைக்கி யார் யார் விளையாடுறதுக்கு வந்து பாசிபிலிட்டிஸில் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Steven Taylor, Aaron Johns, Corey Anderson, Ali Khan. ஒரு ஆப்ஷனாக அந்த ஆண்ட்ரிஸ் கோஸ் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பாகிஸ்தான் டீமில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான், உஸ்மான் கான், ஃபக்கர் ஜமான், ஷஹீன் ஷா அஃப்ரிடி, முகமது அமீர், நசீம் ஷா இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீமில் நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ். ஆப்ஷனல் பிளேயராக சதாப் கான் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. கேப்டன் வைஸ் இன்னைக்கு யாரா ட்ரை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நான் சொல்லியிருப்பேன், ரோஹித் சர்மா வந்து இன்றைக்கி வந்து 5 ரன் 10 ரன்னுக்குள்ளே அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா அவர் வந்து கேப்டன் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு 5 ரன் 10 ரன்னுக்குள்ளார ஒரு கேட்ச் ஆப்பர்ச்சுனிட்டி அவர் கொடுத்துருப்பாரு. அதை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க யூஎஸ்ஏ டீமில். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணதுனால அதுக்கடுத்து அவரோட அடி வேற மாதிரி இருந்துச்சு. 52வது ரனில் தான் அவர் வந்து அவுட்டே கொடுத்தாரு, அடுத்த விக்கெட்டே கொடுத்தாரு. அதுக்கப்புறம் விக்கெட் ஆகி அவர் போயிட்டார். பட் இருந்தாலும் அவர் தான் அதிகப்படியான ரன்கள் வந்து நேற்று வந்து விளாசினது. அந்த மாரி இன்னைக்கு வந்து சொல்லிக்கிற அளவு யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது ரிஸ்வான் அவர்கள். அவர் இன்னைக்கு அந்த மாரி ஒரு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, ஒரு 5 to 10 ரன்ஸ்க்குள்ளார ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு. அதை வந்து சரியாக யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்கன்னா யூஎஸ்ஏ அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், இல்லைன்னா பாகிஸ்தானுக்கு சாதகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதான் வந்து ஒரு கணிப்பு. இன்னும் நம்ம இந்த டெய்லி ப்ரெடிஷனில் போகிறதுல ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணுவோம் நல்லா விளையாடுவாங்க நல்லா விளையாட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு 30 ரன்னு 35 ரன்னுக்குள்ளார அவுட் ஆகிட்டாங்கன்னா ஒரு மேட்ச் வந்து ஈவனாக போகும். யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு நாள் சூப்பராக இருந்துச்சுன்னா அவங்களே நின்று அந்த மேட்ச் வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க. அங்கே தான் நம்மளோட ப்ரெடிக்ஷன் வந்து ஓவராலாக வந்து ட்விஸ்ட்டாக வருது. ஓகேங்களா? அதுமாரி நிறைய நடந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன், கேம்லிங் பண்ணுறவங்க ஒரு லிமிட்டில் வந்து ப்ளே பண்ணணும். எப்பயுமே வந்து ஒரே அளவு அமௌண்ட்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சேஃப்டி, எனக்கும் சேஃப்டி, எல்லாருக்குமே சேஃப்டி. அது கேப்டன் வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ்ஏ டீம் நீங்கள் ஃபேவராக எடுத்தீங்கன்னா ஆரன் ஜான்ஸ் அப்படின்னா கோரி ஆண்டர்சன் ரெண்டு பேரில் வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக நீங்கள் பாகிஸ்தான் டீமில் வந்து எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். முகமது ரிஸ்வான் அப்படின்னா ஷஹீன் ஷா அஃப்ரிடி, இந்த ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க நீங்கள் மேன் ஆஃப் the match வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நம்மளோட கணிப்பு. மற்றபடி எல்லாமே டெலிகிராம் சேனலில் தான் நம்ம அப்டேட் பண்ணுறோம். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி நன்றி நன்றி. தயவுசெய்து வந்து நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. தயவுசெய்து முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.